ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
உங்களில் ஒருவன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி முதல்வர் ஸ்டாலின். இப்படி ஸ்டைலா பாத்தீங்கன்னா கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஐயா பேசுறாரு. அதுல சொல்றாரு, என்னை எல்லாருமே தமிழக மக்கள் எல்லாருமே என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு. உங்களை அப்பான்னு கூப்பிடல, அப்பப்பா முடியலப்பா, உங்களால முடியவே முடியலப்பா, தமிழகம் உங்களால அதுல பாலாத்துக்கு போயிடுச்சப்பா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நீங்க அப்பா ஸ்டாலின் கிடையாது சார், நீங்க ஹல்வா ஸ்டாலின். ஹல்வா கொடுத்துட்டு இருக்கீங்க பொதுமக்களுக்கு, ஹல்வா மக்களுக்கு நீங்க ஹல்வா கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க அல்வா ஸ்டாலின் மட்டும் கிடையாது, நீங்க ஐயையோ ஸ்டாலின், நீங்க ஐயையோ ஸ்டாலின். ஏனென்றால் இன்று பொதுமக்கள் நீங்க எந்த தமிழ்நாட்டுல எந்த மூளை எடுத்துட்டாலும் சரிதான், தாய்மார்கள் எல்லாருமே ஐயோ என் குழந்தைய வந்து இது பண்ணிட்டாங்களே, ஐயோ என் பெண் குழந்தை இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ என்னுடைய மூத்த குழந்தை இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ என்னுடைய கணவர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி ஐயையோ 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 தமிழகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஐயையோ ஐயையோ ஐயையோன்னு சொல்லிதான் கேட்டுட்டு இருக்கே தவிர உங்களை யாரும் அப்பா ஸ்டாலின் கூப்பிடவே மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு கனவு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று கூப்பிட்டாங்க இல்லையா, அவங்களை அந்த மாதிரி அப்பான்னு கூப்பிடுவோம் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கூப்பிடவே மாட்டாங்க தமிழக மக்கள். 2026 நீங்களே சொல்லுவீங்க, ஐயையோ தமிழக மக்கள் இப்படி பண்ணிட்டீங்களே நீங்க அப்படின்னு. பட்ஜெட் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காலையில சொல்றாங்க, எங்களுக்கு எந்த நிதியும் கொடுக்கறது இல்ல மத்திய அரசாங்கம், Modi அரசாங்கம் எங்களை ஏமாத்திட்டாங்க, அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு எந்த நிதியும் கொடுக்கறது இல்ல. அப்ப எப்படி நீங்க நடத்துறீங்க அரசாங்கத்தை? அப்படி எப்படி சார் நடத்துறீங்க நீங்க அரசாங்கத்தை? எந்த நிதியும் கொடுக்கல அப்படின்னா சென்னையில மெட்ரோ ரயில் ரெண்டாவது வாட்டி நீங்க போடணும்னு சொல்லி டெல்லியில பிரதமரை பார்க்கும் பொழுது 43,000 கோடி, 43,000 கோடி உங்களுக்கு சிங்கிள் Chequeல கையெழுத்து போட்டு கொடுத்தாரு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். அது எங்க போச்சு சார் அந்த இது காசு? அந்த காசு எங்க போச்சு? நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்ல நீங்க கூட்டணியில இருக்கும் பொழுது உங்களுடைய அதிகபட்ச பட்ஜெட் 2013 நீங்க விட்டுட்டு போகும்போது 2014 உங்களுடைய அதிகபட்ச பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? 17 லட்சம் கோடி. அவ்வளவுதான் உங்களுடைய அதிக பட்ஜெட். இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுடைய பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? நீங்க ஜீரோ போட்டாவே உங்க காலம் முடிஞ்சிடும். 50 லட்சம் கோடி பட்ஜெட், 50 லட்சம் கோடி.
எங்க 17 லட்சம் கோடி, எங்க 50 லட்சம் கோடி? அப்படியேற்பட்ட ஒரு பட்ஜெட் இன்னைக்கு உலகமே பாராட்டிட்டு இருக்கு பிரதமர் நரேந்திர Modi அவர்களை. இலவசமா உணவு, இலவசமா உணவு கொடுக்கிறார், இலவசமா ஹெல்த், எல்லாமே இலவசம் பிரதமர் நரேந்திர Modi கொடுக்கிறார். MK Stalin கொடுக்கல. MK Stalin என்ன கொடுக்கிறான்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலாடுதுறையில இதை முடிச்சுட்டு அங்கதான் போறேன். ரெண்டு பசங்க, சின்ன பசங்க, தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கும் குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க, நீங்க கேளுங்க. ரெண்டு பசங்க, ஹரிஷ், ஹரிசக்தி, ரெண்டு பேரை நேத்து வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா அவங்க? எங்க ஊர்ல ஏங்க நீங்க கள்ளச்சாராயம் காசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்டாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு குழந்தைகளும் இன்னைக்கு இல்ல. இதுதான் தமிழக அரசா? இதுதான் திராவிட மாடலா? இதுக்காக தான் நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? உங்க குழந்தைகளை மட்டும் சேஃபா இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும், நல்ல ஜாலியா இருக்கணும். ஆனா எங்க குழந்தைகளை மட்டும் சாகணுமா? எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. கள்ளச்சாராயம் காசுறவன் யாரு? திமுக காரன். பெண்களுக்கு அநீதி செய்யக்கூடியவன் யாரு? திமுக காரன். ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, ஒரு அம்மா சொல்றாங்க, ஏடிஜிபி ஐபிஎஸ் பெரிய அதிகாரி, தமிழகத்திலே நம்பர் 3வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவங்க. அவங்க சொல்றாங்க, வெளிப்படையா சொல்றாங்க, ஏடிஜிபி அவங்க, என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, இதுக்கு மேல நீங்க அரசாங்கத்துல தொடருமான்னு கேட்கிறேன். ஒரு உயிர் போலீஸ் அதிகாரி சொல்றாங்க என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி. இதுக்கு மேல ஸ்டாலின் அவர்களே நீங்க அந்த சீட்ல நீங்க உட்காரணுமா? நீங்க யோசிங்க. நீங்க வந்த புத்துல இருந்து என்னென்ன சொன்னீங்க? இன்னைக்கு ஒரு முக்கியமான இந்த பிரஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கங்க, மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். இந்த திமுகவினுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி, எலெக்ஷன் எப்படி வின் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உரிமை தொகை 1000 ரூபாய், அதெல்லாம் ஒரு முக்கியமா சொல்றாங்க. நாங்க 1000 ரூபாய் கொடுக்கிறோம், தகுதி வாய்ந்த தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம். இப்ப சொல்றேன், பாஜகவும் தயாராயிடுச்சு. நீ 1000 ரூபாய்னா நான் 2000, நீ 2000 நான் 4000, வா போட்டி போடுவோம். தாய்மார்களுக்கு நீ அதிகமா கொடுக்குறியா, நான் அதிகமா கொடுக்குறேன்னா 26ல நீ பார்க்க தான் போற.
ஏன்னா நாங்க ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். மகாராஷ்டிராவில கொடுத்துட்டு இருக்கோம், இப்போ டெல்லியில கொடுக்க போறோம், மத்திய பிரதேசல கொடுத்துட்டு இருக்கோம், தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு கொடுக்க போறோம். யாராவது திமுக வந்து அம்மா நீங்க 1000 ரூபாய் வாங்குனீங்களேன்னு சொன்னீங்கன்னா நீங்க சொல்லுங்க அவங்க கிட்ட, ஏய் பாஜக எங்களுக்கு உங்களை விட அதிகமா கொடுக்க போறாங்கடா அப்படின்ட்டு. மு.க. ஸ்டாலின் வேணா சொன்னதை ஏமாத்துவாரே தவிர பிரதமர் நரேந்திர மோடியோ எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோ சொன்னதை சொன்னபடி செய்வார். இங்க எத்தனையோ இளம் பெண்கள் இருக்கிறீங்க, காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கிறீங்க. உங்க வயசு பொண்ணுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு அரசியல் தலைவராவது கண்டிச்சாங்களா? அந்த பொண்ணோட கூட நின்னாங்களா? வெறும் பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும் சவுக்கை எடுத்து தன்னை வற்புறுத்திக்கிட்டு 48 நாள் விரதம் இருந்தார் அந்த குழந்தைக்காக, உங்க குழந்தைக்காக. அப்படியேற்பட்ட மனிதர் தான் தமிழ்நாட்டுக்கு தமிழகத்துக்கு முதலமைச்சராக வரணுமே தவிர இந்த டிராமா கோஷ்டியோ இந்த திராவிட மாடல் கோஷ்டியோ இந்த ஊரை கெடுக்கிறவங்களோ இவங்க இருக்கக்கூடாது. நீ என்ன சொல்றியோ அதை விட அதிகமாக நான் பண்ண போறோம். உன்னுடைய வாக்குமூலங்கள் என்னென்ன எல்லாருக்கும் தெரியும். எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை பெண்களுக்கு எதிராக திமுக காரன் என்னென்ன பண்ணியிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையும் வெளிப்படுத்த போறோம். டிஎம்கே ஃபைல்ஸ் 1 பாத்தீங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 பாத்தீங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்துகிட்டே இருக்கு, ரெடி ஆயிட்டே இருக்கு, விரைவில் வெளியே வரும். தமிழகத்துல பால், தயிர், நெய் இது போன்ற பொருட்கள் கூட கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா எது எதெல்லாம் ஈஸியா கிடைக்க சொல்லுங்க, சுலபமா என்னென்ன கிடைக்க சொல்லுங்க? கஞ்சா, சாராயம், போதை மருந்து, எங்க போனாலும். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா பாத்தீங்கன்னா, யார் இருக்கா? திமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய புள்ளி ஜாஃபர் சாதிக். அந்த நபர் தான் பின்னாடி இருந்துகிட்டு அந்த ட்ரக் கார்ட்டலை நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் மக்கள் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், 2026ல நீங்க ஒரு முறை தாமரைக்கு நீங்க வாக்களித்தீர்கள் என்றால் நீங்க வாழ்க்கை முழுக்க நிம்மதியாக ஜம்மு ஜம்முன்ட்டு ஜாலியா இருக்கலாம். உங்க குழந்தைங்களுக்கு படிப்பு, உங்க குழந்தைங்களுக்கு வேலை, உங்களுக்கு இருக்கிறதுக்கு நல்ல இடம், சாப்பிடுறதுக்கு நல்ல சாப்பாடு, அனைத்தையும் பிஜேபி பார்த்துக்கும். பாஜகவின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பார்த்துப்பாங்க. நீங்க நிம்மதியா இருக்கலாம். பட்ஜெட் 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 உலகத்திலேயே முதல் முறையா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த அளவுக்கு பயம். இது அப்படியேற்பட்ட ஒரு சூப்பர் பட்ஜெட், அருமையான பட்ஜெட், எப்படியாவது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்ட்டு எல்லா மாவட்டத்திலையும் பட்ஜெட் கண்டிச்சு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. கூட்டத்தில் என்ன பேசுறாங்க? எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல. உங்களுக்கு எல்லாமே வந்திருக்கு, நீங்க கேட்டதை விட அதிகமாவே கொடுத்திருக்கோம். ஆனா எதுவுமே நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல, எல்லாமே கோபால பொருள் வீட்டுல வச்சிருக்கிறீங்க. அதுதான் உண்மை. எனக்கு தெரியும், 9 மணி ஆயிடுச்சு, பெண்கள் இருக்கிறீங்க, வீட்டுல ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க போய் தான் சாப்பாடு போடணும். எனக்கு புரியுது உங்க கஷ்டம். 5 மணியில உட்காந்துருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் நான் சென்னையில கூட பார்க்கலங்க, சென்னையில கூட பார்க்கல. பிரம்மாண்டமான கூட்டம், சாதாரண கூட்டம் கிடையாது. உறுதியா சொல்றேன், இந்த தொகுதியில எம்எல்ஏ பாஜகவின் எம்எல்ஏவா தான் இருப்பேன் நான் சொல்றேன். அதனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.